ஹலோ ஆல், நமஸ்காரம். இந்த டாப்பிக்கில், இந்த ஸ்டோரி டைமில் குழந்தைகள் எப்படி உருப்படாமல் போகிறா அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். ரெண்டு விஷயம். ஒன்று, சொசைட்டியோட இன்ஃப்ளூயன்ஸ்னால மேஜராக பாதிக்கப்பட்டு ஒரு 20-25 வயசுக்கு மேலே கெட்ட பழக்கங்கள் ஒன்று ஒன்றா கற்றுண்டு அது வேலைக்கும் போகாமல் இல்லை வேலைக்கு போய் வேறு ஏதேதோ கெட்ட பழக்கத்திலேருந்து தன்னைத்தானே அழிச்சிக்கிறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஸ்கூல் டேஸில் வளர்க்கும் போதே ஓவராக செல்லம் கொடுத்து குட்டிச்சவராக்க வேண்டியது. எந்த அளவுக்கு செல்லம் கொடுக்கறதுனா, ஒரு குழந்தை ஸ்கூலில் லேபில் சில ஐட்டம்ஸை உடச்செடுத்து, அதாவது கை தவறி உடைக்கிறது வேற, போய் எடுத்து கீழே போட்டு டனால்னு உடைக்கிறது வேற. ஸோ ஒரு பிரின்சிபலாக நம்ம என்ன சொல்கிறோம், அடிக்க மாட்டோம், திட்டுனா அது தெரியும், தப்பு தெரிஞ்சே பண்ணியிருக்கு, 4 திட்டு கொடுப்பா டீச்சர் வாங்கிட்டு போயிடலான்னு தான் வந்திருக்குது. அப்போ திட்ட முடியாது. அதை நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு எந்த பாஷையில் புரியுமோ அந்த பாஷையில் சொல்கிறோம். ஓகே, இது 2 நாள் அந்த குழந்தை ரியலைஸ் ஆகி வந்துடும். ஓகே ஓகே நம்ம பண்ண தப்பு தான்னு. அந்த 2 நாள் அந்த குழந்தையோட அம்மா தாங்கலை. மேடம் என் பையன் ரொம்ப துடிச்சு போயிட்டான் மேம் ராத்திரிலாம், நான் வந்து என்ன காஸ்ட்டுன்னு சொல்லுங்கள், அதுக்கார காஸ்ட்டு நான் கொடுத்துட்றேன், அவனை எல்லாரும் முன்னாடியும் எல்லாரும் கம்மியாக பார்த்துடக்கூடாது மேடம், அவனை நாங்கள் அப்படி வளர்க்குறோம், யாரும் அவனை வந்து இவன் வந்து ஸ்பாய்லர் கெட்ட பையன்ற மாதிரி பார்த்துடக்கூடாது மேம், எங்களால் தாங்க முடியாது, நீங்கள் வந்து அவனை திருப்பி உங்ககிட்ட சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னான். ஆக்சுவலாக சில குழந்தைகள் வந்து ரொம்ப கம்மியாக மார்க் வாங்கும், இல்லைன்னா ரொம்ப டிப்ரைவ்டாக லோன்லியாக இருக்கும். நான் அந்த குழந்தைகளை சூஸ் பண்ணி பிரின்சிபல்ஸ் ஃபேவரட்ஸ்ன்னு அதுங்களுக்கு பேர் கொடுத்து என்னோட ரெப்ரசன்டேட்டிவாக அதுகளுக்கு காரிடோரில் கிளாஸில் அது போயிட்டு வந்துட்டுருக்கும். அந்த மதிப்போட அந்த குழந்தைகள் இருக்கும். அதாவது ஒரு இது பிரின்சிபல் ஃபேவரட்னா க்ரீடெல்லாம் கிடையாது. அந்த குழந்தைகளுக்கு டிசிப்ளினாக இருந்து ஏதோ ஒரு விதத்தில் மற்ற குழந்தைகளுக்கு எக்ஸாம்பிளாக இருந்து தன்னம்பிக்கை வரணுங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, எது இந்த காரணத்தினாலேயோ அதுங்களால் படிக்க முடியாதா இருக்கும், இல்லை குடும்ப சூழ்நிலை வேறு பிரச்சனைகள் இருந்திருக்கும், எதானாலும் இருந்திருக்கலாம். இப்போது திருப்பி அந்த குழந்தைய நீங்கள் உங்கள் ஃபேவரட்னு சொல்லலைன்னா என் பையன் தாங்க மாட்டானாக்கும் இல்லைன்னு ஒன்று வந்தா.
நான் வாங்கி கொடுத்துட்றேன், அந்த மாதிரி 5 செட்டு வாங்கி தரேன். இப்போ இதுக்கு அர்த்தம் என்ன? நான் சொன்னேன், என் குழந்தை உருப்படுறதுல எனக்கு துளி கூட இஷ்டம் இல்லைன்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்கோ, நான் டிசி கொடுக்குறேன், வாங்கிட்டு இதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிற ஸ்கூலில் நீங்கள் கொண்டு போய் சேர்த்துக்கோங்க அப்படின்னு. அப்படி எப்படி சொன்னீங்க? She is very precious. நான் இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஒரு விஷயம் ப்ரீஷியஸ்னால் பொத்தி பொத்தி வைக்கிறதுக்கு பேர் ப்ரீஷியஸ் கிடையாது. ஒரு வைரம் ப்ரீஷியஸ், ஒரு மரகதம் ப்ரீஷியஸ், ஒரு கோமேதகம் ப்ரீஷியஸ்னால் உள்ள பொட்டிக்குள்ளே பொட்டி பூத்தி பொட்டி பூத்தி பூட்டி பூட்டி வச்சா அது வந்து ப்ரீஷியஸுக்கு அர்த்தம் கிடையாது. அதை உபயோகிக்க உபயோகிக்க தான் அதோட ப்ரீஷியஸ்னஸ் நமக்கு அந்த நம்ம ஆறால பட்டு நம்மளுக்கு அதுக்கான பெனிஃபிட் கொடுக்கும். ஒரு விஷயம் ப்ரீஷியஸ்னால் அதுக்கு எக்ஸ்போஷர் நிறைய இருக்கணும், அதனால் பெனிஃபிட் நிறைய பேருக்கு இருக்கணும். என் பொண்ணு ப்ரீஷியஸ், என் புள்ள ப்ரீஷியஸ்ன்னு டெலிகேட் டார்லிங்னு உட்கார வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவள் தாங்க மாட்டா, அவ பண்ண மாட்டா, அவள் போக மாட்டா, அவள் வரமாட்டா, அச்சோ அதில் அவளதில் கை வைக்கக்கூடாது. இவ்வளோ டெலிகேட்டாக நம்ம அவள் ப்ரீஷியஸ்னு வச்சுட்டோன்னா அந்த குழந்தை தானே தன் காலில் நின்று லைஃபோட எக்ஸ்போஷரை அனுபவிக்கும் பொழுது தாங்கவே தாங்காது. எல்லா நல்லது கெட்டதுலேயும் வெயில்லையும் நிழல்லையும் நம்ம குழந்தைகளை நிற்க வச்சு இருக்க வச்சு தான் வளர்க்கணும். பெரிய பெரிய கோடீஸ்வரெல்லாம் பார்த்துருக்கீங்களோ நீங்கள்? நிறைய இடத்துல நீங்கள் பேப்பரில் மற்றதுலாம் படிச்சிருக்கலான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் அவளுடைய குழந்தைகள் ஒரு டிகிரியோ ஏதோ ஒன்று படித்து முடிச்சதுக்கு அப்புறமா கண் காணாத ஊரில் 1000 ரூபாய், 500 ரூபாய், 2000 ரூபாய், 10,000 ரூபாய் மாதிரி ஏதாவது ஒரு சம்பளத்துக்கு ஒரு 6 மாதமோ 4 மாதமோ வேலை பார்த்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு வா, இந்த ஐடென்டிட்டியே இல்லாமல் போய் வாழ்ந்துட்டு வான்னு அனுப்புவா. எல்லாருக்கும் வெயிலும் வேணும், எல்லாருக்கும் நிழலும் வேணும், ரெண்டனுடைய அருமையும் தெரியணும். குழந்தைகள் எல்லாருடைய குழந்தைகளும் எல்லாருக்கும் ப்ரீஷியஸ் தான். உங்ககிட்ட 4 குழந்தைகள் இருந்தாலும் ப்ரீஷியஸ் தான், ஒரு குழந்தை இருந்தாலும் ப்ரீஷியஸ் தான், கல்யாணம் ஆன உடனே பிறந்திருந்தாலும் ப்ரீஷியஸ் தான், 10 வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் ப்ரீஷியஸ் தான். இதில் என்ன மாற்று குறைஞ்சிடுமா என்ன? எதுலையுமே குறையாது. ப்ரீஷியஸ்னு செல்லம் கொடுத்து கெடுக்கிறதுங்கிறத விட அந்த குழந்தைகளுக்கு நம்ம பண்ணுற கொடுமை இன்னொன்று கிடையாது. இதுக்கு இந்த ஃபேமஸ் கதை உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச கதை தான் இருக்கும். ஒரு பெரிய திருடன், ராபரிலாம் பண்ணவனை ராஜா பிடிச்சி ஜெயிலில் போட்டு டார்ச்சர்னால் டார்ச்சர் பண்ணுறான். அது தாங்க முடியாமல் அவன் அம்மா பார்க்க வரா. அப்போ அவள் அம்மா பார்த்து இந்த பையன் சொல்கிறான், அம்மா நான் இன்றைக்கி இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு. என்னடா கண்ணா இப்படி சொல்லிட்ட, உன்னை பார்க்க முடியாமல் நான் தவிக்கிறேன் என்னடா அப்படின்னு. முத முதல்ல நான் வீட்டில் திருடினப்ப எனக்கு நாள் நீ போட்டிருந்தேன்னா, என்னை கண்டிச்சிருந்தேன்னா நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய திருடனாக மாறி இருக்க மாட்டேன் அப்படின்னு. யோசிப்போம். நம்ம குழந்தைகள் நமக்கு precious. At the same time அவளுடைய ஒழுக்கம், அவளுடைய டிசிப்ளின் அதை விட ரொம்ப important. Thank you so very much. Namaskar.